அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் எல்லாருமே ஹவுசிங் லோன் வாங்கி தான் இன்றைய காலகட்டத்தில் வீடு கட்டுறாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது. ஏன்னா ஒரு பல்கான அமௌண்ட் அப்படின்றது கையில் இருக்காது. பேங்க்கில் வந்து நிறைய பேங்க்கில் வந்து இப்போ ஹவுசிங் லோன் அதெல்லாம் வந்து தராங்க. அதனால் எல்லாருமே அதை வாங்கி வீடு கட்டுறாங்க. இப்படி வீடு கட்டி முடித்த பிறகு மாதா மாதம் இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படியோ நம்ம இஎம்ஐ கட்டிடலாம் அப்படின்னு பல பிளான் போட்டு அந்த லோனை வாங்கி வீடு கட்டி முடிச்சிருப்போம். ஆனால் இஎம்ஐ கட்டுவதற்கு சிரமம் ஏற்படுகின்றது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை ஆரம்பம் செய்யலாம். உங்களுடைய லோன் அமௌண்ட் அதிகமாக இருந்தால் 9 செவ்வாய்க்கிழமைகள் செய்யலாம். லோன் அமௌண்ட் குறைவாக இருந்தால் 3 செவ்வாய்க்கிழமைகள் செய்யலாம். உங்களுடைய லோன் அமௌண்ட்டை பொறுத்து நீங்களே 3 அல்லது 9 செவ்வாய்க்கிழமைகள் செய்து விடுங்கள். அப்படி இல்லைன்னா எதற்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு 9 செய்து முடிச்சு விடுங்களேன். ரொம்ப சக்தியான ஒரு பரிகாரம், அற்புதமாக பயனை தருகின்ற ஒரு பரிகாரம். கொஞ்சம் முயற்சி பிரயத்தனம் இருந்தால் நிச்சயமாக நமக்கு வெற்றி என்பது இந்த ஒரு பரிகாரத்தில் ஏற்படும். மாதா மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இஎம்ஐ வந்து கட்ட முடியும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு பரிகாரம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை செய்யணும் அப்படின்றதுனால இதை வந்து நீங்கள் ஆலமரத்துக்கிட்ட போயிட்டு திங்கக்கிழமை கூட இலையை வந்து பறித்து கொண்டு வரலாம். அல்லது செவ்வாய்க்கிழமையே சென்று பறிப்பது ரொம்பவே சிறந்தது. இப்போ செவ்வாய்க்கிழமை போனீங்க, ஆலமரம் கிட்ட ஒரு 9 இலைகளை வந்து பறித்து கொண்டு வீட்டுக்கு வாங்க. வந்த பிறகு சந்தனம் எடுத்துக்கங்க. அதில் தண்ணீரோ பன்னீரோ விட்டு குழைச்சிக்கோங்க. துளசி அதாவது செடி இருக்கு இல்லையா, அதனுடைய காம்பு அல்லது மாதுளையினுடைய காம்பு, அந்த மாதுளை செடி இருக்கும் இல்லையா, அதில் இருக்கின்ற காம்பு, இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த சந்தன பேஸ்ட்டை வந்து குழைச்சி வச்சுக்கோங்க. யார் பெயரில் லோன் வாங்கப்பட்டுள்ளது அப்படின்றத பாருங்கள். கணவன் பெயரா அல்லது மனைவி பெயரா, அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு யாருடைய பெயரில் லோன் வாங்கப்பட்டிருக்கோ அவர்களுடைய பெயரை வந்து இந்த 9 இலைகளிலேயும் நீங்கள் வந்து எழுதணும். அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படியே விட்டுடணும். இது நல்லா வந்து காயும். காய்ந்த பிறகு ஒன்றின் மேல் ஒன்றாக 9 இலைகளையும் வச்சு ஒரு சிகப்பு நூலில் வந்து இந்த இலையை வந்து கட்டி விடுங்க. ஒரு 3-4 சுத்துகள், அதாவது அந்த இலைகள் வந்து கீழே விழாமல் இருக்கிற மாதிரி சுற்றி கட்டி விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த இலைகளை கையில் பிடித்து கொண்டு உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட பரிபூர்ணமாக வேண்டிக்கோங்க.
சீக்கிரமாக எங்களுக்கு வந்து லோன் அடையணும், மாதா மாதம் லோன் கட்டுவதற்கு உண்டான பணத்தை வந்து நீங்கள் ஏற்பாடு செய்து தரணும் அப்படின்னு ரொம்ப அடிமனதில் இருந்து நீங்கள் வந்து வேண்டுங்க. அடிமனதில் இருந்து வேண்டணும். வேண்டி நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரே அங்கு அமர்ந்து இருப்பதாக, அதாவது உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து இருப்பதாக நீங்கள் பாவனை செய்து கொண்டு நீங்கள் சொல்வதை எல்லாம் மகாலட்சுமி தாயார் கேட்பதாக பாவனை செய்து கொண்டு நீங்கள் வந்து அம்பாளுக்கு தீபம் ஏற்றி மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிய பிறகு இந்த இலையை வந்து நம்ம கட்டி வச்சிருக்கிறோம் இல்லையா, இதை வந்து ஓடுகின்ற தண்ணீரில் போடலாம். இப்போ வந்து ஆறு என்பது சிறந்தது. அதே மாதிரி கடல், கடலை விட ஆறு தான் இந்த பரிகாரத்திற்கு சிறந்தது. ஏன் அப்படின்னா நாம் வந்து இந்த இலை கட்டை வந்து அந்த ஆற்றுல போட்டோம் அப்படின்னா அது வந்து அடித்து கொண்டு செல்லும். இப்போது கடலில் போட்டோம்னா அந்த அலை மறுபடியும் மறுபடியும் 3 முறை வந்து அது வெளியில் கொண்டு வந்து தான் விடும். அதற்கு பிறகு தான் அது உள்ளே போகும். கிடைக்கல அப்படின்னா கடலில் கூட போடுங்க. ஆனால் ஆறு தான் சிறந்தது. ஆற்றுல நம்ம போட்டோம்னா அது அடிச்சுட்டே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்முடைய கடன் கூட சீக்கிரம் அடையும். இப்போ அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை செஞ்சுங்க அப்படின்னா தொடர்ந்து அப்படியே கணக்கு வச்சு 9 செவ்வாய்க்கிழமை செஞ்சு முடிச்சுடுங்க. காலையிலேயே செய்யுங்க, முடியலன்னா மாலை கூட செய்யலாம். பெண்களுக்கு பிரேக் வந்தது அப்படின்னாக்கா அந்த ஒரு வாரத்தை விட்டுட்டு அதற்கு அடுத்த வாரத்தில் இருந்து கூட செய்யலாம். அல்லது இந்த பரிகாரத்தை கணவன் கூட செய்யலாம். இன்னொரு சந்தேகம் வரும், இது வந்து கணவர் பெயரில் லோன் வாங்கியிருக்கிறோம் அவர் தான் செய்யணுமா, மனைவி பெயரில் லோன் வாங்கியிருக்கிறோம் அவங்க தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. கணவருக்காக மனைவியும் மனைவிக்காக கணவரும், அல்லது அவருக்காக அவரே, கணவருக்காக கணவரே செய்யலாம், மனைவிக்காக மனைவியே செய்யலாம், நம்முடைய விருப்பம்தான். இப்படி வந்து ஒரு முறை, அதாவது இந்த பரிகாரம் 9 வாரம், இது வந்து ஒரு முறை இதை நீங்கள் பிரயத்தனப்பட்டு செஞ்சுங்க அப்படின்னா அந்த இஎம்ஐ வந்து முழுவதும் நிறைவு அடையும் வரை வந்து ஒவ்வொரு மாதமும் எந்த தடங்களும் இல்லாமல் உங்களுக்கு பணவரவு என்பது வரும். ஆனால் இது செய்வது வந்து அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை தான் ஆரம்பம் செய்யணும். ஆரம்பம் செய்து அங்கிருந்து தொடர்ந்து எல்லா செவ்வாய்க்கிழமையும், அதாவது தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அற்புதமான பல பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.